om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எதுக்காக இப்போ உன் அப்பா murugan உன் மேலே கோபத்தோட வந்திருக்கேன்னு சொல்லட்டுமா? நான் பல முறை உனக்கு இந்த விஷயத்த சொல்லியும் கூட மறுபடியும் மறுபடியும் நீ செய்கிறதையே தான் செய்கிற. நான் சொல்கிறத காதில் வாங்கிக்கிறியே தவிர உன் மனசுக்குள்ளேயும் புத்திக்குள்ளேயும் அது ஏன் போக மாட்டுது? எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஆசைப்படுறது அப்படியே அமைஞ்சிடாது. பிடிச்ச வாழ்க்கையை வாழ்கிறவன் அதிர்ஷ்டசாலி தான். ஆனால் அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் இல்லாமல் இருந்தா என்ன? உனக்கு அமைஞ்ச வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு அதை உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ தயாராகு. அதுதானே என் பிள்ளையான உனக்கு அடையாளம். அதை விட்டுட்டு புத்திசாலித்தனமாக யோசிக்காம என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, எதுக்கெடுத்தாலும் எனக்கு கஷ்டமும் நஷ்டமும் சுமையும் துக்கமுமாகவே இருக்கேன்னு நீ வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தா மட்டும் வாழ்க்கையில எல்லாமே சரியாகி விடுமா என்ன? நான் இதுவரைக்கும் பல முறை உன்கிட்ட வந்து வாழ்க்கையில அனுபவத்தை கற்றுக்கோ, பக்குவத்தை கற்றுக்கோ, எதை எப்படி செய்யணும், எதை எப்போ செய்யக்கூடாது, எப்படி செய்யக்கூடாதுன்னு எல்லாத்தையுமே உனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் நீ சொல்லும்போது அமைதியாக கேட்டுக்கிட்டாலும் அப்புறமா அதை மறந்து போய் பொறுமை இழந்து அவசரப்பட்டு எதையாவது தப்பாக யோசிக்கிறதும் தப்பாக செய்கிறதுமே காரியமாக வச்சிருந்தா எப்படி என் செல்வமே? அமைதியாக இருக்கிறதும் பொறுத்து போகிறதும் பொறுமையாக இருக்கிறதும் கொஞ்சம் கஷ்டமான விஷயங்கள் தான். ஆனால் நீ அப்படி இருக்க பழகிட்டினா நிம்மதி தானாக உன்னை தேடி வரும். கிடைச்ச வாழ்க்கையும் சரியில்லை சரியில்லைன்னு குறை சொல்லி தொலைச்சிட்டு அடுத்த வாழ்க்கையை தேடாத. இருக்கிற வாழ்க்கைய உனக்கு ஏற்ற வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யேன் செல்வமே. ஒன்றை விட இன்னொன்று பார்க்கும்போது சிறப்பாக உயர்வாக உனக்கு தோணலாம். இன்னைக்கு இனிக்காத உன் வாழ்க்கை, இன்னைக்கு கஷ்டத்தோடு இருக்கிறது போல தோன்றுகிற உன் வாழ்க்கைய நாளைக்கே இனிமையானதாக நான் மாற்றுவேன். நீ கண்டதையும் நினச்சி கவலைப்படாம எல்லாமே சரியாகும்னு இந்த முருகப்பெருமான் என்ன நம்பு. உன்கிட்ட நல்லா பேசுகிறவங்க எல்லாரையுமே நல்லவங்கன்னு நினச்சிடாத. அதே போல உனக்கு பிடிச்சவங்க ஒருத்தருக்காக இன்னொருத்தரை நீ பகைச்சிக்கவோ இன்னொருத்தர் கிட்ட போய் சண்டை போடவோ வேணாம். ஏன்னா ஒருத்தரை உனக்கு பிடிக்கும், ஆனால் அவங்களுக்கு இன்னொருத்தரை பிடிக்காதுன்ற பட்சத்தில் நீ இவர்களுக்காக அவர்களோடு சண்டை போட்டு விலகி நின்னா நாளைக்கு உனக்கு பிடிச்சவனும் அவங்களுக்கு பிடிக்காதவனும் ஒன்றா சேர்ந்துட்டு உன்னை குற்றவாளியாக மாற்றிடுவாங்க என் செல்வமே.
எப்பவுமே என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கேன்னு உணர்ந்து கொள்ள பழகு. அப்படி நினைக்க ஆரம்பிச்சிட்டீனா உன் வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக உனக்கு மாறும். நீ எதிர்பார்க்கறதையும் ஆசைப்படுறதையும் உன் அப்பன் murugan உனக்காக நடத்தி முடிப்பேன். உண்மையை கடைப்பிடிச்சு வாழக்கூடிய உன் வாழ்க்கையில அதிர்ஷ்டமே இல்லைன்னு நினைக்காத. நிச்சயமாக நீ உயர்ந்த நிலையை அடைவதற்கு உனக்காக நான் வழிகாட்டுறேன். உனக்கான நேரம் இப்போ வரதான் போகுது. அது வரைக்கும் கொஞ்சம் காத்திரு. யார் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் கவலைப்படுத்தினாலும் கூட அதை என்கிட்ட விட்டுட்டு நீ பொறுமையாக இருந்தீனா தரமான சம்பவத்தை நான் நடத்துவேன் என் செல்வமே. நீ அடைய நினைச்ச இலக்கை அடையும் வரையிலும் எதிரில் எது வந்தாலும் பொருட்படுத்தாத. உன்னை நோக்கி கல் வீசினாலும் சரி, அல்லது சொற்களை உன் மீது வீசி உன்னை காயப்படுத்தினாலும் சரி, கலங்காமல் முன்னேறு. நிச்சயமா நீ பெறக்கூடிய வெற்றிங்கிறது எல்லாத்துக்கும் சேர்த்து பதில் சொல்லும். என் அன்பு பிள்ளையான நீ திறமையான யோகியன். ஆனால் ஒரு சிலர் திறமையான அயோக்கியனாக இருந்துக்கிட்டு தவறான வேலைகளை செஞ்சுக்கிட்டு நல்லவன் உயர்ந்தவன்ற போர்வையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவர்கள் கண் முன்னாலேயே உண்மைதான் ஜெயிக்கும், யோக்கியமான நீதான் வாழ்க்கையை ஜெயிப்பன்னு எல்லாருக்குமே நான் கற்றுத்தர போறேன். உனக்கு எது பிடிக்கலையோ அது உறவா இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, அதை நினச்சி நினச்சி வருத்தப்பட்டு உடலையும் மனதையும் வருத்தி கொள்ளாதே என் செல்வமே. அன்பான மனிதர்களிடம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போ. உன் அன்பை புரிஞ்சுக்காதவங்க கிட்ட நீ எதுவும் பேசாம ஒதுங்கி போ. எப்போதுமே உனக்கு என்ன செஞ்சா நல்லது, எது செஞ்சா நல்லா வராதுன்னு முழுவதுமாக தெரிந்த நான் உனக்கான நல்லதை நடத்துவேன். பிடிச்சதை கிடைக்கும் போதே தொலைச்சிட்டு அப்புறமா தேடாத. அப்புறம் நீ தேடும்போது அது இந்த உலகத்திலே இல்லாமல் கூட இருக்குமல்லவா? யாருமே உன்னை பாரம்னு நினைக்காம உன்னை ஒரு சுமைன்னு நினைக்கிறதுக்கு முன்பாகவே மற்றவர்களிடமிருந்து தூரமாக நிற்பதுதான் உனக்கு நல்லது. இந்த உலகத்துல நீ உன் வாழ்க்கையை வாழதான் வந்திருக்கே தவிர அடுத்தவங்க உன்னை புரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக வரல. எப்போதும் உனக்கு பிடிச்ச மாதிரி உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கணும்னு நினச்சினா நீ யாரையும் திரும்பி பார்க்காம முன்னால போறதையும் முன்னேறி போறதையும் மட்டுமே கவனத்தில் வைத்துக்கொள் என் செல்வமே. வாழ்க்கையில நீ யாரையும் ஏமாத்தி ஜெயிக்க கூடாது. ஆனா உன்னை ஏமாத்துறவங்களை நீ ஜெயிக்காம விடவே கூடாது. இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையா இருக்கும்போது நீ வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டியது தானே.
அதை விட்டுட்டு இல்லாததையும் கிடைக்காததையும் நினச்சி ஏங்கி ஏங்கி எதற்காக மனம் நொந்து வாழ்க்கையை வீணடித்துக் கொள்கிறாய்? நீ நினைக்கிறத காட்டிலும் நிச்சயம் பெரிய ஆளாக வருவாய். மனம் தளராதே. உன் வாழ்க்கையில நீ இத்தனை நாள் செஞ்ச முயற்சிகள் எல்லாமே இப்போ முடிவுக்கு வரும். கடைசி சாவிதான் பூட்டை திறக்குன்றது போல உன் வாழ்க்கையின் இப்போது கஷ்டத்தின் கடைசி கட்டத்திற்கு வந்த நீ, முயற்சிகளின் முடிவு கட்டத்துக்கு வந்த நீ முன்னேற்றத்தின் முதல் படியை தொட போற. இனிமே நீ எதுக்குமே வருந்தாதே என் செல்வமே. யாரோ ஒருத்தர் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அல்லது யாரோ ஒருத்தர் உன்னை புரிஞ்சுக்கலங்கிறதுக்காக நீ உன்னோட இயல்பை மாற்றிக்கொள்ள வேண்டாம். அடுத்தவன் ஆயிரம் சொல்லுவான், ஏன்னா அவனுக்கு அது பொழுதுபோக்கு, வேடிக்கை கதை. ஆனா நீ உன் வாழ்க்கையில எல்லா முடிவுகளையும் உன்னுடையதாக இருக்கும்படி, நீ எடுக்கக்கூடிய முடிவாக இருக்கும்படி பார்த்துக்கோ. ஏன்னா இது உன் வாழ்க்கை. உன் வாழ்க்கையில என்ன, எது, எப்படி, யாருன்னு உனக்கு தானே தெரியும். யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், யாரை வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைக்கணும்னு எல்லா முடிவுகளையும் நீயே எடுக்க பழகு. எதிலுமே திருப்தி இல்லாத மனிதனை யாராலையும் ஜெயிக்க முடியாது. நீ எல்லாத்திலையும் திருப்தி கொள். உனக்கு கிடைச்ச விஷயங்களை திருப்திகரமாக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில ஜெயிக்க தயாராகு. எப்போவுமே மிளகாய் என்னதான் சிவப்பா இருந்தாலும் அது பழுத்து பழமாகவே ஆனாலும் அது இனிப்பதில்லை தானே. அப்படிதான் சில பேருக்கு என்னதான் நான் நல்லதை கொடுத்தாலும் அவங்க அதை நல்ல புத்தியோட திருப்திகரமாக ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனா நீயும் அப்படி இருக்காதே என் செல்வமே. இந்த முருகப்பெருமான் உனக்கு என்ன கொடுத்தாலும் அதை உன் நல்லதுக்காக தான் கொடுப்பேன்னு புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக இரு. மலை போல அறிவு இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட பொறுமை இல்லானே அவங்க ஜெயிக்க முடியாது. அதே போல கடல் அளவுக்கு காசு பணம் இருந்தாலும் அன்பான குணம் இல்லைன்னா அவங்க வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. காசு, பணம், அறிவு இது எல்லாத்தையுமே விட அன்பும் பொறுமையும் தான் மிகப்பெரிய விஷயம். அன்பும் பொறுமையும் உன்கிட்ட வச்சுக்கிட்டீன்னா மற்ற எல்லாமே தானாக உன்னை தேடி வரும். நீ யாருங்கிறத உன்னுடைய செயலும் சொல்லுமே அடுத்தவங்களுக்கு உணர்த்திடும். எப்போவுமே சந்தோஷத்தை தேடிக்கிட்டே இருக்காம அது உனக்குள்ளதான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு மனசை அமைதிப்படுத்து. ஒரு சிலர் கண்ணில் கண்ணாடியை போட்டுக்கிட்டே கண்ணாடி எங்கே வச்சேன்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் மனசுக்குள்ளேயே அமைதியையும் சந்தோஷத்தையும் உள்ளே மறைச்சி வச்சுக்கிட்டு எங்கே விட்டேன்னு தெரியலையேன்னு நிம்மதியை தேடிக்கிட்டே இருக்காத. ஏன்னா வெளியே தேடிக்கிட்டே இருந்தீன்னா அது வருஷ கணக்காக ஆனாலும் உனக்கு கிடைக்காது. நீயாகவே தான் மனசுல மாற்றத்தை கொண்டு வந்து இருக்கிறதை ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையை அமைதியோட வாழ தயாராகணும். இன்று பணத்தை தேடுபவர்கள் நாளை நிச்சயமாக உன்னை தேடி வருவாங்க. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா துன்பங்கள்ல இருந்தும் நீ கத்துக்க வேண்டிய பாடம் என்ன தெரியுமா?
நீ பட்ட கஷ்டத்தையும் நீ அனுபவிச்ச துயரத்தையும் யாருக்குமே கொடுக்க கூடாதுன்றதை மனசுல உறுதியா வச்சுக்கோ. எல்லா மனிதர்களுக்கும் வாழ்க்கை எப்போது முடியும்னு சொல்ல முடியாது. ஏன்னா வாழ்க்கையில் நிலையாமை என்பதுதானே மிகப்பெரிய விஷயம். நீயும் எப்போதுமே நிம்மதியாக இரு. உன்னுடைய எதிர்காலங்கிறது உன் உள்ளங்கை ரேகையில் இல்லை, அது உன் உள்ளத்தில் தான் இருக்கிறது. உள்ளத்தை எப்போதுமே அமைதியாக சந்தோஷமாக வச்சுக்கோ. இனிமே உன் வாழ்க்கை நிச்சயமாக உயர்வு பெறும். நீ எதிர்பார்த்ததையும் ஆசைப்பட்டதையும் என்னிடம் கேட்டதையும் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். காலம் எல்லா கேள்விக்கும் பதில் கொடுத்திராது, நீயே பதில் கொண்டு கண்டுபிடி. உன் வாழ்க்கையில எது எப்படி நடக்கணும், எதை எப்படி செய்யணும்னு நீயே முடிவெடு. நீ முடிவெடுத்து செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் பதிலாக உன் வாழ்க்கையை இந்த முருகப்பெருமான் நான் உயர்த்துறேன். உன்னை விரும்பாத ஒன்றை நெருங்கி போகாதே. அதே நேரத்துல உன்னை பிடிச்சு வர்றவங்களையும் உன்னை விரும்பி வருபவர்களையும் ஏற்றுக்கொள்ள மறுக்காதே என் செல்வமே. இன்றைய லட்சியம்தான் நாளைய சாதனை, இன்றைய அலட்சியம் நாளைய சோதனைன்னு புரிஞ்சுக்கிட்டு எதையும் அலட்சியப்படுத்தாம எல்லாத்தையும் மன அமைதியோட ஏத்துக்கிட்டு உன் லட்சியத்தை அடைவதில் உறுதியாக இரு. வார்த்தைங்கிறது ஏணியை போல, நீ பயன்படுத்துறதை பொறுத்து அந்த ஏணி உன்னை ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். ஒவ்வொரு வார்த்தைகளையும் மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே பேசு. அது யாரையும் கஷ்டப்படுத்தவும் கூடாது, உன் வாழ்க்கையில துன்பம் வர்றதுக்கு காரணமாகவும் இருந்துடக்கூடாதுன்னு பொறுமையா நிதானமா பேசும்போது எல்லாமே உனக்கான நல்லதாகவே நடக்கும்.